நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா தற்போதைக்கு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. ரெண்டு ஈத்து வந்து கன்று போட்டுருச்சுங்க. மூன்றாம் ஈத்து தற்போதைக்கு வந்து 4 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. சினைத்தன்மை வந்து டாக்டர் வச்சு செக் பண்ணிட்டாங்க. சினைக்கான கேரண்டி வந்து மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மற்றபடி பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 7 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த 7 லிட்டர் கறவையும் வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிட்டு போகலான்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சிட்டாங்க. மாட்டில் சுழிலையோ குணத்துலேயோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. இளங்கறவையில் நல்ல கறவைத்திறன் கொடுத்த மாடுங்க. தற்போதைக்கு வந்து 4 மாதம் சினையில் 7 லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே கார்னேசன் காலனிங்கிற பகுதியில் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 27,000 வந்து ஃபைனல் பண்ணிக்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சிட்டாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.